தொடர்ந்து கிஷாரா கோபிநாதன் லூனாஸ் கிடாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய கடிதம். பேரன்பு கொண்ட ஆசிரியை திருமதி இந்திரா அவர்களுக்கு வணக்கம். நான் வெல்வென்சி தோட்ட தமிழ் பள்ளியில் பயிலும் மாணவியாவேன். நான் நலம், நீங்கள் நலமா? வருகின்ற மே பதினாறு கல்வி கண்களை திறந்து வைக்கும் ஆசிரியர் தினமாகும். என் நன்றி கடன் செலுத்தும் இந்நாளில் உங்களோடு சேர்ந்து கொண்டாட முடியாததால் நான் என் வாழ்த்துக்களை இம்மடலின் வழி தெரிவிக்கிறேன். நம் வெற்றி பாதையில் வெளிச்சங்களை பாய்ச்சும் தெய்வங்கள் தான் ஆசிரியர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை எனும் குறளுக்கேற்ப ஒருவருக்கு கல்வி அழிவு இல்லாத செல்வமாகும். அவ்வாறான கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசானாக உங்களை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் என் மனதை கவர்ந்த ஆசிரியையும் நீங்களே. நீங்கள் மிகவும் நல் உள்ளம் கொண்டவர். எப்பொழுதும் எல்லாரிடமும் இன்முகத்துடன் பேசி மகிழ்விப்பீர்கள். மாணவர்கள் செய்கின்ற தவறுகளை கோபமின்றி அவர்களுக்கு தன் தவற்றை சுட்டிக்காட்டி அறிவுரை கூறுவீர்கள். இக்குணமே எனக்கு உங்கள் மீது அதிக பாசம் வர காரணமாகும். இரவு சந்தையாக மாறியிருக்கும் நம் வகுப்பறையை அமைதி நிலவுவதில் நீங்கள் கெட்டிக்காரர். அது மட்டுமின்றி நீங்கள் மிகவும் கருணை குணம் கொண்டவர். உதாரணத்திற்கு ஒரு நாள் என் தோழி பள்ளிக்கு பணம் கொண்டு வராதால் அவள் உணவின்றி இருந்தாள். இது தெரிந்தவுடன் நீங்கள் அவளுக்கு பணம் கொடுத்து உதவி செய்தீர்கள். அக்கணமே நீங்கள் என் கண்ணுக்கு தேவதையாக தெரிந்தீர்கள். இது மட்டுமா, பள்ளி பாடத்தை தவிர்த்து நீங்கள் எங்களுக்கு நிறைய பொது விஷயங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். புறப்பாட நடவடிக்கைகளும் உங்களின் பங்களிப்பை கூறவா வேண்டும்? நாம் சோர்ந்து போகும்போதெல்லாம் என்னை உற்சாகப்படுத்தி பல நடவடிக்கைகளில் ஈடுபட வைப்பீர்கள். நீங்கள் வகுப்பறையில் நகைச்சுவையோடு கற்றல் கற்பல் கற்பித்தலை நடத்துவீர்கள். எங்களோடு சேர்ந்து நீங்கள் பாடல்கள் பாடுவதும் நடனம் ஆடுவதும் அதை பற்றி சொல்ல வார்த்தை இல்லை. நீங்கள் இன்று போல் என்றும் மனமகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு சிறிய க கவிதையுடன் என் மடலை முடிக்கிறேன். குருவே, உலகின் அறிவே, அறிவின் ஒளியே, வகுப்பறையில் எங்களை சுமக்கும் தாயே, உம்மை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி உங்கள் அன்பு மாணவி கோ கிஷாரா கிஷாரா கோபிநாதன் இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. ஆசிரியருடைய புகைப்படத்தையும் இணைச்சிருக்காங்க. ஆசிரியருடைய புகைப்படம், அவருடைய பெயர் திருமதி இந்திரா. வாழ்த்துக்கள்.